யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மானஸ்தனை பாருங்க, அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிக்கு பணம் போடுறவங்களோட நிலைமையை பாருங்க. என்னெல்லாம் பணத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் எவ்வளோ திட்டுலாம் வாங்குறீங்க பார்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு யாராவது கஷ்டப்பட்டவங்களுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணியிருந்தா உங்களுக்கு புண்ணியம் கிடச்சிருக்கும். இவங்களுக்கு நீங்கள் வந்து பணம் போட்டு அந்தம்மா இவங்கள திட்டுறதும், நண்பர்களே இது வந்து நீங்கள் வந்து அவங்க இவங்கள பேசுகிறாங்க இவங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இது வந்து கண்டென்ட். இதோட இது எப்படி தெரியுமா? இப்போ இந்த அம்மா வந்து அவங்களுக்கு பணம் போடுறவங்கள பேசுகிறாங்கன்னு வைங்களேன், அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன்னா இவங்கள பிடிக்காம தான் அவங்களுக்கு வந்து அவங்க பணம் போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அப்போ இவங்க பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இவாளே இவ்வளோக்குள்ளே பேசுகிறா, இவ பேசுகிறதுக்காகவே நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணுவேன்னு சொல்லி கூட கொஞ்சம் இவங்களுக்கு பணம் போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த அம்மா பேச பேச ஒருத்தவங்களும் இது இவங்களுக்கு வந்து பண்ணுவாங்க. இவங்களுக்கு பணம் போடுறவங்கள திட்ட திட்ட, ஏன்னா அவங்கள பிடிக்காம தான் இவங்களுக்கு செய்கிறாங்க. அப்போ இது சொல்லும்போது இவங்க வந்து அவங்களே திட்டுறாங்க, நீ இன்னும் வெறுப்பாகட்டும் சொல்லி திரும்ப இவங்களுக்கு பணம் போடுவாங்க. இதுதான் இவங்களோட விஷயம். ரெண்டு பேரும் நல்லா பாருங்கள், தூண்டி விடுவாங்க. அதாவது அந்த அம்மா பேசுகிறவங்கள உனக்கு என்ன அதை பண்ணிட்டாங்களா இதை பண்ணிட்டாங்களா, அந்த ஆளை வந்து அப்படி தூண்டி விடுவாங்க. நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உனக்கு வந்து உன் உறவுகள்லாம் இருக்காங்க, உனக்கு அதை செஞ்சுட்டாங்களா இதை செஞ்சுட்டாங்களா, நாங்கள் தானே அதை பண்ணோம் இதை பண்ணோம். ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து இன்னும் இந்த ஆள் பேசுகிறாருங்கிறதுக்காண்டியே பண்ணுவாங்கன்னு சொல்லி இது வந்து ஒரு ட்ரிக்கு. இதை தான் வந்து ரெண்டு குரூப்புமே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இவங்க வந்து மக்களை வந்து இப்படி தான் முட்டாளாக்கி ஏமாத்துறாங்க. இவங்க அவங்கள பேசுவாங்க, அவங்க இவங்கள பேசுவாங்க, பணம் போடுறவங்கள பேசுவாங்க. நீங்கள் உங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு பணத்தை போட்டு நீங்கள் இவ்வளோ திட்டு நீங்கள் ஏன் வாங்கணும்? தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறீங்களா? நம்ம பார்க்குறது கூட அவங்களுக்கு வந்து பணம் தான். தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறீங்களா? பார்த்தீங்கன்னா கடைசியிலே நீங்கள் வந்து பணம் போடாமல் நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்கள். அப்போ வந்து இவங்க வந்து என்ன என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு புரியும். இவங்க வந்து இன்றைக்கி இந்த ஆள் வந்து ஒரு ஆடியோ ஒன்று போட்டு காட்டுறாரு, என்னை வந்து இப்படி திட்டிச்சு அப்படி திட்டிச்சின்னு. சரி திட்டினாங்க, லைவுக்கு லைவு வீடியோவுக்கு வீடியோ சொல்கிறாங்க. என் அந்த அம்மா சொல்லுது, என் நம்பரை வந்து பிளாக்கில் போட்டாங்க பிளாக்கில் போட்டாங்க பிளாக்கில் போட்டாங்க. ஆனால் நினச்ச நேரம்லாம் எப்படி வந்து பேசுகிறீங்க? அந்த அம்மா அன்னைக்கு சொல்லுது, லைவ் முடிஞ்சோடனே நான் கால் பண்ணி ஏன் அப்படி பேசுனீங்க இப்படி பேசுனீங்கன்னு சொல்லுவேன்னு சொல்லிச்சு மனைவிங்கிறவங்க. அப்புறம் வந்து சொல்லுது, எதுக்கு எடுத்தாலும் என்ன என் நம்பரை வந்து பிளாக்கில் போட்டுறாரு, அங்கே போச்சுன்னா அவள் வந்து பிளாக்கில் போட்டுறா அப்படின்னு சொல்லுது இந்த அம்மா சொல்லுது. அப்போ எப்படி நீங்கள் வந்து நினச்ச நேரத்துக்கு இந்த ஆடியோலாம் உங்களுக்கு எப்படி கிடைக்கிது? நீங்கள் பிளாக்கில் போட்டதுக்கப்புறம் எப்படி பேசுகிறாங்க, எப்படி கிடைக்கிது? இது வந்து நீங்கள் யோசிங்க நல்லா. அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா இந்த ஆள் சொல்கிறாரு பாருங்க, 11,000 ரூபா செலவு பண்ணிட்டாங்களாம். ஆமாம், கஷ்டப்படாமல் உழைக்காம வர காசில் 11,000 ரூபா செலவு பண்ணுறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்காம்.
அந்த காசை எத்தனை பேர்கிட்ட நீங்கள் வந்து ஏமாற்றி வாங்கியிருப்பீங்க. அந்த அந்த ஆள் சொல்கிறத பாருங்களேன், பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு கூப்பிட்டு போனாங்களாம், அவங்களுக்கு அவ்வளோ வந்துச்சு இவ்வளோ வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆள் என்ன சொல்கிறாரு பாருங்க, அந்த இவங்க இந்த இந்த தோழிங்கிறவங்க லைவில் பார்த்தா தெரியும், அவர் கூட சொன்னார், எதுக்கு உனக்கு மட்டும் பார்க்க வேண்டியதுதானே, அவனுக்கெல்லாம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ இவளாம் ஒரு தாயா? அப்படி கேட்டிருந்தானா, இவன் நல்ல தாயாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பா? என் பையனோட எனக்கு அது பெருசாக, நான் வந்து என் காசில் செலவு பண்ணுறேன்னு சொல்லி நீ வந்து அந்த நேரத்தில் இதுன்றிருப்பா. இவங்க அந்த ஆள் சொல்கிறாரு, இவங்க மீடியாவில் இருக்கவங்களாம் முகத்தை வச்சு ஆமாம் இவளை காமிச்சு காமிச்சு தானே நீ பணம் வசூல் வேட்டு நல்லா புரி. இந்த ஆள் வந்து புரோக்கருங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஆள் சொல்கிறது நல்லா கவனிச்சிங்களா? மீடியாவில் இருக்காங்களாம் அவங்க முகம் வந்து பளபளன்னு இருக்கணுமா? ஏன் மீடியாவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, உன்னை பிடிச்சி உன் முகத்தை பார்த்து தான் வரணும்னா அப்போ என்ன கதை? அதனால தான் இந்த ஆள் ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எப்பா வாப்பா வாப்பா வாப்பான்னு கூடவே உட்கார வச்சு பேசுவான். இவன்லாம் என்ன ஜென்மனியே எனக்கு தெரியலை. அதாவது இவ தாய்ங்கிறதுக்கும் லாய்க்கு இல்லை, இந்த ஆள் வந்து ஒரு மனுஷங்கிறதுக்கும் லாய்க்கு இல்லை. பிள்ளைங்களுக்கு பார்க்காண்டாமா, இவங்க முகம் வந்து மீடியாவில் இருக்கிறதுனால பளபளன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கூட சொன்னார், எதுக்கு உனக்கு மட்டும் பார்க்க வேண்டியதுதானே, இவெல்லாம் தாயா? அந்த இடத்துல இவன் நல்ல தாயாக இருந்தால் என்ன கேட்டிருப்பா சொல்லுங்கள். அப்போ வந்து இதுங்க வந்து இதுங்களுக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது, பணம் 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 தான். இப்போ பணங்கிறது வந்து எந்த அளவுக்கு போயிட்டுனா, கடைசியில் அந்த குட்டி பையனை வச்சு கண்டென்ட் போடுற அளவுக்கு ஆகிட்டு. எனக்கு இன்னொன்று ஒன்று புரியலை, எதுக்கு எடுத்தாலும் உன் பெரிய பையன்ட்ட சொல்லிடுன்னு சொல்லிடுன்னு சொல்லுது. இந்த ஆள் வந்து மனைவின்னு சொல்கிறாங்க, அப்போ அந்த பையனோட அம்மான்னு சொன்னால் இவ முத யார்? இப்போ ஒரு குடும்பத்தில் அந்த ஆள் சொல்கிறாரு, என்னை எவ்வளவோ அடித்தான் இதுன்னா நான் எல்லாத்துக்கும் இதுங்களை வந்துட்டேன்னு சொல்கிறான். அப்போனா இந்த பொம்பளை நான் பேசிடுவேன், நான் இப்போ அவளுக்கு கால் பண்ணி பேசிடுவேன், நான் இப்போ அவனுக்கு எல்லாம் பண்ணிடுவேன்னா இது என்ன என்ன விஷயம் என்ன கதைனியே எனக்கு தெரியவே இல்லை. இப்போ வந்து கால் பண்ணி இந்த பொம்பளை பேசுனான்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் எங்கள் அம்மாவை பேச நீ யாருன்னு தான் எல்லா பையனும் கேட்பாங்க. இந்தா நான் சொல்லி கொடுக்கேன், அதாவது இந்த பொம்பளை பேச்சை கேட்டுட்டு அம்மாவை அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது என்ன விஷயம் என்ன கதைனியே எனக்கு தெரிய மாட்டேங்குது. மொதல் இந்த பொம்பளை வந்து தோழிங்கிற நினப்பையே மறந்துட்டு, அதாவது நம்ம தான் எல்லாம் நம்ம சொல்லி தான் நடக்குங்கிற மாதிரி ஒரு இதை வந்து இந்த பொம்பளை பேசுது. இந்த ஆளும் இவன்லாம் என்ன ஜென்மனியே எனக்கு தெரில. அவன் குடும்பத்தை விட்டு கொடுத்துட்டு இவ வாய்க்கு வாய் ஒரு ஒரு விஷயம் நல்லா கவனிச்சிருக்கேன். இந்த ஆளுக்கும் அவளுக்கும் சண்டைனா என் புருஷன் தான் எனக்கு பெருசு, என் புருஷன் என்ன அப்படி லவ் பண்ணா இப்படி லவ் பண்ணா பேசுவா. நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ நல்ல மனுஷனாக இருந்தால் உன் குடும்பம் உனக்கு முக்கியம்னா என் குடும்பம் எனக்கு முக்கியம் தானே. இப்போ வந்து இவ குழந்தை எல்லாமே சேஃப்டியாக தானே வச்சுருக்கா. நல்லா யோசிக்கிற மனுஷனாக இருந்தால் அப்போ என் பிள்ளைய வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லியிருப்பான். ஆனால் அது கூட கிடையாது. இப்போ வந்து என்ன சொன்னாங்க, கடைசியில் அந்த குழந்தைய கண்டென்ட்டாக்கி, அதாவது அந்த குழந்தைகிட்ட இவங்க வந்து இந்த ஆள் வந்து இந்த ஆள் தோழியை வந்து சின்ன ஆச்சின்னு சொல்லி கொடுக்கணுமா, சின்ன பாட்டின்னு சொல்லி கொடுக்கணுமா. அதே மாதிரி இந்த ஆள் வந்து அந்த பையன்கிட்ட சொல்லி கொடுப்பாராம், இவன் தான் உன் தாத்தா, அந்த தாத்தா, அந்த தாத்தான்னு சொல்லி. இதெல்லாம் என்ன கேவலம்! நீ தான் நாசமாக போயிட்ட, அதோட போக வேண்டியதானே. சின்ன பிஞ்சு மனசுலேயே ஏன் நஞ்சை விதைக்கிங்க? அந்த ஆள் பேசுகிற பாருங்களேன், அந்த குழந்தையும் கண்டென்ட் ஆக்கி, அந்த குழந்தைக்கு நான் இதை பண்ணி கொடுக்கணும். நான் இந்த ஆள்கிட்டலாம் இருந்து அந்த குழந்தை எப்படி மொதல் வளரும்? இவங்கெல்லாம் ஒரு காசுக்காக எதை கூட பண்ணலாங்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்புறம் இந்த பொம்பளை நீ இதில் பேசுகிறத பாருங்களேன். ஒரு அந்த பையன் குறுகுறுன்னு பார்த்தான்னு சொன்னது இந்த பொம்பளை தான் சொன்னான். அதுக்கப்புறம் இல்லடி அவன் நிஜமே தான் பண்ணியிருக்கான்னு பேசின ஆடியோ எல்லாம் எல்லாரும் தான் கேட்டோம். இவன்லாம் அதை கேட்டுட்டு இன்னைக்கு சொல்கிறான். இவன் சொன்னதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை என்ன அந்த ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே கூச்சமாக இருக்குமா, எப்படியெல்லாம் அந்த பொம்பளை இந்த மண்டையில் யோசித்து எப்படிலாம் மாற்றி அதையும் நம்புறான் பாருங்க. பார்க்குற நம்மளுக்கே தெரியுது இவன் நல்லா சமாளிக்க நல்லா ஏமாத்துறான்னு சொல்லி. கூட இருக்கிறவனுக்கு தெரியாதா இவன் எப்படிப்பட்ட கேரக்டர், எப்படி பேசுவா, எப்படி இதும்பான்ட்டு. அதையும் அந்த ஆள் நம்புறான் பாருங்களேன். அவ சொல்கிறா, நான் வந்து இல்லை எனக்கு வந்து ஒரு மாதிரி கூச்சமாக இருந்துச்சு. கூச்சமாக அந்த பையன் பார்க்குறது உனக்கு கூச்சமாக இருந்து, நீ இன்ஸ்டாகிராம்லேயும் நீ ஃபுல்லாக பேசுகிறது ஃபுல்லாக நீ அப்படி தான் பேசுகிறீங்க வீடியோவில் உட்காந்துட்டு. ஒரு கணவன் மனைவி கூட அப்படி பேச மாட்டாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிறீங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? ஸ்டேட்டஸை குறுகுறுன்னு இந்த மாதிரி பார்த்தான்னு சொல்லிட்டு அது வந்து தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அதை வந்து எப்படியெல்லாம் மாற்றி கொடுத்து பாருங்க. ஏன் உனக்கு ஒரு நேரம் ஸ்டேட்டஸ் பார்க்குறது தெரியாதா? அப்போ நீட்டாக வைக்கணும் உனக்கு தெரியாதா? இவங்க வந்து அப்போ நீ ஸ்டேட்டஸில் கூட நீ அந்த மாதிரி இதுதான் வைக்கிற, அப்படி தானே? வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் கூட நீ அந்த மாதிரி கேவலத்தை தான் வைக்க. நீ நல்ல ஒழுக்கமான பொம்பளை, திருந்தி வாழ்கிற பொம்பளை, ஸ்டேட்டஸ்லேயும் அப்படி வைக்க. அப்போ உன்னை பார்த்து எல்லாரும் வந்து நீ என்ன சொல்லி கொடுக்க வர? உன் கூட பேசுகிறவங்களுக்கும் உன் தங்கச்சி அக்காவுக்குலாம் நீ என்ன சொல்லி கொடுக்க வர? இப்படி தான் நான் இப்படி தான் எல்லாரும் இருங்கன்னு சொல்லி கொடுக்க வரியா? இல்லை நீ வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்ககிட்ட நீ அப்படி தான் இருப்பியா? எனக்கு இது புரியவே இல்லை. அதாவது நான் வைக்கிற இதை பார்க்க எனக்கே கூச்சமாக இருக்குது. நீ கூச்சப்படுற அளவுக்கு நீ வைக்கன்னா அப்போ உனக்கு வாட்ஸ்அப்பில் வர்றவங்களுக்கு தான் நீ வந்து என்னத்தை சொல்லிக் கொடுக்க? இப்போ நீ யூடியூப்பில் வந்து பேசுகிறான்னா ஒரு மக்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கா, நல்ல விஷயம் சொல்கிறான்னா அது பரவாயில்ல. வாட்ஸ்அப்லேயே நீ இவ்வளோ கேவலத்தை கேவலமாக வைக்கான்னா அப்போ நீ என்ன ஜென்மம், என்னத்தை கூச்சங்கிறதே உனக்கு இல்லாமல் போச்சு. மீடியாவில் உட்காந்து இவ்வளோ கேவலமாக பேசுகிற, ஒரு அருவருப்பு இல்லாமல் அவ்வளோ. அது யூடியூப்போட தான் போவோன்னு பார்த்தா அது கிடையாது. நீ வாட்ஸ்அப்பில் கூட அப்படி வைக்கான்னா அப்போ உன்னெல்லாம் என்ன சொல்கிறது என்ன இதுங்கிறதுனே தெரில. உன்னை பார்க்குறவங்களுக்கு, உன்னை சப்போர்ட் பண்ணுறவங்கெல்லாம் இதெல்லாம் நீங்கள் கேளுங்க. ஆனால் வாட்ஸ்அப்பில் உன்னை அப்படி பார்த்துட்டு உனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க எனக்கு தெரியவே இல்லையே. சப்போர்ட் யார் பண்ணுறா? நீங்களே உங்களை வந்து அப்படி பேசிக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து திருந்த போகிறதும் கிடையாது. இதையும் பார்த்து அந்த ஆள் நம்புறான், சொல்கிறதெல்லாம் நம்புறான். அப்போ எப்படிப்பட்ட இளிச்சவாயனாக இருப்பான், எப்படிப்பட்ட இதாக இருப்பான் பாருங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து இந்த ஆளை நல்லா ஏமாத்துறாங்கிறது மட்டும் நல்லா தெரியும். ஏமாத்துறாளா இல்லை இந்த ஆள் தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஆக மொத்தத்தில் இதுங்க வந்து எதுக்கு வாழுதுங்கன்னே இதுக்கு தெரியாது. பணம் மட்டும், பணங்கிறது மட்டும்தான் இதுங்களுக்கு இது. இதெல்லாம் என்னத்தை சொல்லி திருத்தன்னு தெரில. நன்றி.